ஒரு குறிப்பிட்ட வயசு குழந்தைங்கலேருந்து கொஞ்சம் பெரியவர்கள் வர அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா தூங்கினே இருப்பாங்க, திடீர்னு அழுது விடுவாங்க. அதே மாதிரி நைட்டில் வந்து பல்லு கொறிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு காற்றுச்சோடை இந்த மாதிரி இருக்கும். பிள்ளைகள் பயந்து பயந்து அலறி விடுவாங்க, ரொம்ப பயந்து போய் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஈஸியான ஒரு பரிகாரம் ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். எல்லா வீட்டிலையும் இந்த பசங்க குழந்தைங்கள்லேருந்து ஒரு 2 வயசு 1 வயசு இதுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு குழந்தைங்கள்லேருந்து கொஞ்சம் பெரியவர்கள் வர அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தூங்கினே இருப்பாங்க, திடீர்னு அழுது விடுவாங்க. அதே மாதிரி நைட்டில் வந்து பல்லு கொறிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு காற்றுச்சோடை இந்த மாதிரி இருக்கும், இல்லை அந்த வீட்டில் ஏதாவது ஒரு காற்று நடமாட்டம் இருக்கும், இல்லை எங்கேயாவது போயிருப்பாங்க பின்னாடி காற்று வந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு கெட்ட சக்தி வந்துடும். அப்போது அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா பிள்ளைகள் பயந்து பயந்து அலறி விடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பயந்து போய் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஈஸியான ஒரு பரிகாரம். சில பேருக்கு பக்கத்தில் சாமியாருங்க இருந்தால் குறி சொல்கிற இடத்துல போயிட்டு தாய்த்து போட்டுங்க. சில பேர் இல்லாதவங்க தாந்திரிகத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது உங்களுக்கு அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அம்மன் கோயில், உக்கரமான கோயில், காளி, மாரியம்மா, இந்த மாதிரி சாமுண்டீஸ்வரி, இல்லை வராகி, இந்த மாதிரி தெய்வங்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வேப்ப இலையை எடுத்துகிட்டு போய் அது மேலே போட்டுங்க, சாத்திருங்க. அப்படி இல்லைன்னா எட்டி இலை, இல்லை எட்டி குச்சி, இது பைரவர் இந்த மேலே எடுத்துன்னு போய் இந்த 2 மூலிகையில் ஏதாவது ஒரு மூலிகை எடுத்துன்னு போய் அது மேலே வச்சுட்டு மனசார வேண்டிட்டு அதை எடுத்துன்னு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தாயத்தில் போட்டுங்க. தாயத்தில் போட்டு அந்த குழந்தைக்கு கட்டிடுங்க. கட்டிட்டிங்கன்னா அந்த குழந்தை பயந்தது, அந்த அழுந்து விடுறது, இதெல்லாம் பளிச்சுன்னு ஆயிரும். இது வந்து ஈஸியான ஒரு விஷயம், அப்படியும் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய கெட்ட கனவு வருது, முடியல, தூங்க முடியலன்னா நாட்டு மருந்து கல்லில் போயிட்டு பாருங்கள். இதில் வந்து பார்த்தோன்னா படிகார கல்லுன்னு இருக்கும். அந்த படிகார கல் கூட எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து அது கூட வந்து எட்டி கொட்டை நாட்டு மருந்து கல்லே கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்ன படிகார கல்லையும் எட்டி கல்லும் வச்சு முடிச்சு போட்டு தலைமாட்டில் வச்சு படுத்துங்கன்னா அந்த கெட்ட கனவு, அந்த பயந்தது, அழுண்டு கொள்வது இதெல்லாம் வந்து விளங்கிரும். அப்படியும் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தோன்னா இந்த குழந்தைங்களுக்கு இன்னொரு கூட பார்த்தோன்னா இந்த கண் டிஷ்டினாலேயோ இல்லை ஓவராக இருந்தாலும் கூட அழுண்டு அழுண்டு விடுவோம், பயந்து போகிறோம். அவங்களாம் கூட என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து இந்த நம்ம வந்து கோயிலுங்களை வந்து தீபம் போடுவாங்க. அந்த தீபம் போடும்போது அந்த கறி என்ன ஆகுன்னா எரிஞ்சு சாம்பல் ஆயிரும். அந்த சாம்பலை கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எடுத்துகிட்டு வந்து அது கூட விபூதியும் அந்த கறி ஆகுது பாருங்கள், அந்த இது ரெண்டுத்தையும் கலந்து தாயத்துக்குள்ளே போட்டு கட்டிட்டுங்கன்னா அந்த குழந்தை வந்து பண்ணால் அழுண்டு கொள்வது, பயந்துக்கிறது, இதெல்லாம் பார்த்தோன்னா நம்மளை விட்டு விளங்கி போயிடும். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவ்வளோ ஒரு சின்ன சின்ன விஷயம் அதுவும் பண்ணிக்கலாம். அடுத்து அப்படியே இல்லைனாலும் இன்னொன்று கூட பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த முடிக்கவர் போடலாம்.
நான் முன்ன கூட கயிறை பற்றி சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோக்களில். முடி கயிறுக்கு வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த கோயிலன்னா மேலே சாத்திட்டு அதை எடுத்துன்னு வந்து நம்ம முடி கயிறை போட்டு கட்டினாங்கனாலையும் அந்த பயந்து சோறது அலண்டு விடுறது அதுவும் விளைகிறோம், அதுவும் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணால் அதுவும் இல்லாமல் இன்னொன்று கூட பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த கோயிலுங்களில் வந்து பார்த்தோன்னா உங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து ஏதாவது ஒரு பொருள் எலுமிச்சை மலத்தை வச்சுட்டு அந்த இடத்துல வேண்டிட்டு அந்த எலுமிச்சை மலத்தை எடுத்துகிட்டு வந்து பசங்க தலைமாட்டில் வச்சிங்கன்னா கூட அந்த அலண்டு விடுறது பயந்து சோடை இதெல்லாம் நம்மளை விட்டு விலகிறோம். இதுவும் ஒரு சாதாரண ஒரு பரிகாரம் தான், அப்படியும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று கூட பண்ணலாம். அந்த குழந்தைங்களுக்கு வந்து இன்னொன்று பார்த்தோன்னா தோசைத்தன்மைகள் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன நோய்கள் வரும். இவங்களுக்கு என்ன பண்ணுங்கன்னா மற்றவர்கள் குழந்தை பிறக்கக்கூடிய தொப்புள் கொடியை கூட நீங்கள் தாயத்தில் போட்டு அந்த இது கட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பயந்து சோட இதெல்லாம் போயிடும், அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதே மாதிரி நீங்கள் கூட பார்க்கலாம். அந்த காலத்தில் இந்த அலுமினியத்தில் மாதிரி வரும், 1 ரூபா 20 பைசா அந்த மாதிரிலாம் வரும். இல்லை அலுமினியத்தை ரவுண்டை போட்டு ஓட்டை போட்டு கூட நீங்கள் இடுப்பில் கட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பயந்துச்சோடெல்லாம் பார்த்தோன்னா விளங்கிரும். அதெல்லாம் எதுக்குன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரிகள்லாம் அது பண்ணணும், அதுவும் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா எங்கன்னா அருகில் உள்ள வெள்ளை இருக்க வேறு, அந்த வெள்ளை இருக்க நார் அதை திரித்து எடுத்துன்னு வந்து நீங்கள் வந்து முடிச்சு போட்டு இடுப்புக்கு கட்டலாம். இடுப்புக்கு கட்டிட்டு வரலாம், கழுத்துக்கும் போட்டுக்கலாம். அப்படி போட்டாலையும் அந்த குழந்தை பயந்துக்கிறது அழுண்டு விடுறது இதுவும் விளைகிறோம், அதுவும் பண்ணிக்கலாம். அப்படியே இல்லைன்னா நீங்கள் அதே கூட வந்து பார்த்தோன்னா அந்த வெள்ளை இருக்க வேரில் வந்து அந்த வடக்கு போகிற வேரை எடுத்து கூட நீங்கள் தாயத்தில் போட்டு அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து கட்டணுங்கன்னா அந்த காற்று கருப்பு பேய் பிசாது பயஞ்சோட அந்த அழுண்டு விடுறது எல்லாமே விளைகிறோம், அதையும் பண்ணிக்கலாம். அடுத்து அதே மாதிரி கூட நீங்கள் வேப்பம் வேரும் எட்டி வேரும் கூட வெள்ளை இருக்கும் அந்த 3 வேரும் வச்சு நீங்கள் வந்து மூணாக முடிச்சு போட்டு அகோர மைய வச்சு மந்திர காளி மந்திரமோ வராய் மந்திரம் இந்த உக்ரமான தெய்வங்கள் மந்திரம் ஜெபிச்சு அவங்களுக்கு தாய்த்தா கட்டினா எப்படியாப்பட்ட அலண்டு விடுறது, பல்லு கொறிக்கிறது, இந்த ஒன்றுக்கு போகிறது, தூக்கத்தில் இதெல்லாம் பார்த்தோன்னா விளங்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் கெட்ட சக்தி இருக்கிறதுனால தான். நீங்கள் அதனால தான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், அடிக்கடிக்கு வீட்டை வந்து சுத்தம் பண்ணுங்க, இந்த மாதிரி மூலிகை சாம்பிராணி போடுங்க, நல்ல வாசனை திரவங்கள் வைங்க. இதெல்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் எல்லா கெட்ட சக்தியும் போயிட்டு அந்த வீட்டில் தெய்வத்தன்மை தான் இதெல்லாம் தானாக ஓடி போயிடும். நம்ம இந்த மாதிரி பரிகாரம் பண்ண தேவையே கிடையாது. வீடை எப்போவுமே மகிழ்ச்சியை வச்சுங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சண்டை போடுறது, அழுறது, இந்த மாதிரி அடிக்கடிக்கு அழுந்துருந்தாங்கன்னா கூட அந்த வீட்டில் தெய்வத்தன்மை உள்ளே வராது. அது என்ன பண்ணும், அட போடா என்ன நேரமே இவங்க அழுந்துனே இருக்கிறாங்கன்னு ஓடி போய் நம்ம வெளியே போயிடலான்னு போயிடுவாங்க தெய்வங்கள். அதனால் வீடில் எப்போவுமே வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இருக்கிற இடத்துல தான் தெய்வங்கள் குதி கொள்ளுவாங்க. அதனால் நீங்களும் வீட்டில் இந்த சண்டை போடுறத தவிங்க. அடிக்கடிக்கு அந்த உடம்பு சரியில்லாமலாம் வராமல் இருக்கும். இந்த சண்டை போடுறதுனால அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதெல்லாம் தடுக்கும். அதே மாதிரி வீட்டில் தெய்வம் வரும். தெய்வம் வந்தால் எல்லா பிரச்சனையும் இந்த நோய் நொடிகள் விளைகிறோம், காற்று கருப்பெல்லாம் விளைகிறோம். அதனால் இந்த அழுறத விஷயங்களை வந்து கண்டிப்பாக வீட்டில் அதிகமாக ஒரே சரி சும்மா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பொட பொடன்னு அழுறது, அதெல்லாம் அழுந்து ஏதோ பெரிய விஷயம் போன மாதிரியே அழுந்து அழுந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற தெய்வங்கள்லாம் வெளியே போக வச்சுருவாங்க. இவங்களே போக வச்சுட்டு ஓடுறது மந்திரவாதி கிட்ட போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க போய் ஒரு 6000 முதல்ல கொடுத்தா தான் இவங்களை, 5000 6000 கொடுத்தா தான் இவங்களுக்கு. அது ஒன்றுமே கொடுக்க தேவையில்லை. நீ மகிழ்ச்சியாக வீட்டில் சாந்தமாக அமைதியாக அழாமல், அது என்ன ஒரு பெரிய விஷயம், அது ஒரு கொஞ்சமாக மனசை தேற்றிட்டு இங்கே ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்து அந்த வீட்டில் பூஜை பண்ணால் தானே எந்த செய்வினையும் வராது, பில்லி சூனியம் வராது. அதனால் எல்லாமே நம்ம கையில் இருக்குது. நாம் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கணும்னா நம்ம கரெக்டாக பெரியவங்க கரெக்டாக இருந்தால் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.